மரணம் ஒரு மனிதனுக்கு சுதந்திரம். அது எப்படின்னா, ஒரு வயசாகி ஆரோக்கியமாக இறந்தா அது சுதந்திரம். ஆனால் இந்த மாதிரி ஒரு 46 வயசுல ஒரு நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பிடிச்ச ஒரு கலைஞனாக இருக்கிற டைமில் வரக்கூடிய மரணம் விபத்துக்கு சமமானது. இங்கே இதை சொல்லியே ஆகணும். அந்த விபத்து அவரால் தான் ஏற்படுத்திக்கிட்டது. நம்ம உடம்ப நம்ம மனசை பாதுகாக்க வேண்டியது நம்மக்கிட்ட தான் இருக்குது. அந்த குடும்பம் அவருக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கு. என் சொந்தம் தான் எனக்கு ரோபோ சங்கர். நான் மதுரை மாவட்டம், அவரும் மதுரை மாவட்டம் தான். 2001லேருந்து நாங்கள் மேடையில் அவர் ஒரு ரோபோ நடன கலைஞராக வருவார். நான் சில பாடலுக்கு ஆடியிருக்கேன். அப்போ இருந்து எனக்கு தெரியும், ஒரு கடுமையான உழைப்பாளி. மிமிக்ரி அவரை மாதிரி யாரும் பண்ண முடியாது. முக்கியமாக எங்கள் அண்ணன் விஜயகாந்த் மாதிரி பேசும்போது அங்கே இருக்கிற அரங்கமே ஒரு மாதிரி ஆயிடும். கலைஞர்களில் நகைச்சுவை கலைஞர்களுக்குன்னு ஒரு தனி இடம் உண்டு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் மக்கள் தன்னுடைய வேலையை முடிச்சு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு காமெடியை பார்த்துட்டு தான் அன்னைக்கு தூங்குறாங்க. அப்படி பல காமெடிகளை பார்க்கும்போது விவேக் அவர்களுடைய மரணம், ரோபோசங்கருடைய மரணம், இதெல்லாம் வந்து ரொம்ப ஈடுகட்ட முடியாத ஒரு மரணம். இந்த மரணம் நம்ம மற்ற மக்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, அது முக்கியமாக அளவுக்கு அதிகமாக குடிக்கிறவங்களுக்கும் உடம்பை பாதுகாக்காதவங்களுக்கும் இது ஞாபகப்படுத்துது. அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் அன்னைக்கு நடுத்தரவு நினைக்குது. பாப்பா இந்திரஜா வந்து என்னை கட்டி பிடிச்சி அழும்போது, அண்ணன் நாளைக்கு காது குத்து வச்சிருக்கேன், கருமாதிக்கு வந்து நிற்கிறேன்னு கேட்குறா. பதில் இல்லை. எனக்கு அப்பாவை எழுப்புன்றா. அந்த குழந்தைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியல. ஒரு குடும்ப தலைவனா தலைவியா எல்லாருக்குமே பொறுப்பு உண்டு இந்த சமுதாயத்தில், குடும்பத்தில். நம்மளுடைய உடம்பை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ரோபோ சங்கர் கலைஞர்கள் எப்போதுமே அவர்கள் உடலால் மரணம் அடைந்தாலும் அவர்களுடைய கலை சேவையால் என்றும் உயிரோடு தான் இருப்பார்கள். அந்த குடும்பத்துக்கு நாங்கள் எப்போவுமே பக்கபலமாக இருப்போம். தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாகவும் நாங்கள் அவங்களுக்கு உறுதுணையாக இருப்போம்.
ஆரம்ப காலத்திலிருந்து அவரோடு நல்ல பழக்கம். அண்ணன் அப்படின்ற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டாப்புல, ஃபோன் பண்ணுவாப்புல. குழந்தை அவருடைய மகள் வந்து பெரிய மனிதனுக்கு ஆனப்போ அதுக்கெல்லாம் கூட என்னை கூப்பிட்டுருந்தார். ரொம்ப தங்கமான குணம் படைத்தவர், குணமுடையவர் அவர்.
உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாரும் கோவா போயிருந்தோம். அப்போது ரொம்ப மெலிஞ்சு தான் காணப்பட்டார். அப்பா, அவருடைய மனைவி வந்து, அவருடைய மகள் வந்து கூடவே இருந்து அவருக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து பணிவிடை பண்ணி பார்த்து கொண்டார்கள். இறந்ததற்கு பிறகு வந்து இதுதான் காரணம் அதுதான் காரணம் அப்படின்னு குற்றம் குறை சொல்வதில் அர்த்தமில்லை. அவருடைய நேரம் இந்த பூமியில் வாழ்வதற்கு அவருக்கு விதிக்கப்பட்டிருந்த நேரம் முடிந்திருக்கிறது. அவர் இந்த பிறப்பு போதும் என்று இறைவன் முடிவெடுத்திருக்கிறார். அவருடைய ஆன்மா பிரிந்திருக்கிறது. அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடி நிழலில் அவரது ஆன்மா இளைப்பாறட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறது தவிர வேறு வழி இல்லை. நல்ல ஒரு தம்பியை இழந்திருக்கிறோம். திரையுலகம் ஒரு திறமையான ஒரு நடிகரை இழந்திருக்கிறது. அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
பெரிய ஆசை இருந்தது. ஆனா வந்து அது நடக்காம போயிடுச்சேன்றது தான் எனக்கு ரொம்ப வருத்தமே. ஏன்னா வந்து இது ஒரு வயசே இல்ல அவர் போறதுக்கு. ஆனா வந்து அவர் ஒரு சந்தோஷமா அவர வந்து ரொம்ப ஹேப்பியா பார்த்துக்கிட்டாங்க பிரியங்கா, அவரோட ஒய்ஃபு. அந்த மாரி ஒரு ஒய்ஃப் வந்து கிடைக்கிறது பெரிய வரம்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு குழந்தை மாரி அவர பார்த்துக்கிட்டாங்க. அவர் என்ன பண்ணாலும் அவர எப்படியோ காப்பாத்தி, எல்லாம் கொண்டு வந்து நல்லா கொண்டு வந்து அவர் ரொம்ப வெயிட் லாஸ் ஆனப்போ கூட ஜிம்முக்கெல்லாம் போய் நல்லா வொர்க் அவுட் பண்ணி ஃபோட்டோ ஷூட் எல்லாம் எடுத்து நல்லா வந்தாரு. ஆனா வந்து அந்த ஒரு பழக்கம் விட்டா கூட அது வந்து என்ன சொல்றது, கொல்லுன்றது தான். ஸோ அவரு வந்து ஒரு ராஜா வாழ்க்கை வாழ்ந்தாரு. ராஜா மாதிரி அனுப்பி வைக்கணும், அவ்வளோதான். அண்டு அவரோட ஆசை வந்து அட்லீஸ்ட் இந்திரஜா மூலமாவது நிறைவேறணும் அப்படின்னு நான் உண்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன். அண்ட் அவரெல்லாம் எங்கேயுமே போக மாட்டார். அவரெல்லாம் கலைத்துறையை விட்டு எங்கேயும் போக மாட்டார். கூடிய சீக்கிரமே கலைத்துறையில் பொறப்பார் அப்படிதான் நான் நம்புகிறேன். ரோபோ சங்கர் அண்ணா இழந்து வாடுற அவங்க குடும்பத்துக்கும் அவங்களோட ரசிகர்களுக்கும் எல்லாருக்கும், முக்கியமாக மேடை கலைஞர்கள் எல்லாருக்குமே வந்து ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டும் சரி, எல்லாருமே சரி, ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம இல்லாமல் நம்ம குடும்பம் ரொம்ப வருத்தப்படும். அதனால அந்த ஒரு பெரிய தப்பை மட்டும் நம்ம பண்ணக்கூடாது. அதுதான். நன்றி, வணக்கம்.
அவருடைய ஆத்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டி.
எல்லாரும் வேண்டிக்க.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது எப்படி ஏத்துக்கிறதுன்னே எனக்கு தெரியல. கனவு மாதிரி தான் இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட ஃபேக்குன்னு தான் நெனைச்சேன். ஆனா நியூஸ்ல எல்லாமே பார்க்கும்போது தான் உண்மைன்னு தெரிஞ்சது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நல்ல மனுஷர் அவரு, ரோபோ சங்கர். என்னோட பர்த்டே சர்ப்ரைஸா வந்து ஹேப்பியா கொண்டாடிட்டு இருந்தோம்.
அவர் மாரி யாருமே வரமாட்டாங்க சீரியஸாவே. ஒரு ஈகோ இல்லாம அவ்ளோ ஃப்ரெண்ட்லியா பழகுனாரு. சீரியஸாவே இது ஒரு சினிமாக்கு ரொம்ப இழப்பு தான். நிஜமாவே. ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். மனப்பூர்வமா இது பண்ணிக்கிறேன்.
மறுபடியும் டேக் ஆஃப் ஆகும்போது சட்டனாக எனக்கே நியூஸ் கேட்டு இது வந்து ஃபால்ஸாக கூட இருக்கலாமே அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது நேற்று நைட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நம்ம வடிவேலு பாலாஜி சார் இறந்து ஒரு 10 இயர்ஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். 10 8 இயர்ஸ் ஆயிருக்கும். அதுவே நம்மளால் மறக்க முடியல. இப்போ ரோபோ சங்கர் சார் கண்டிப்பாக இன்னொரு 10 வருஷத்துக்கு மறக்கவே முடியாது. அதனால் அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த நிலைமைக்கு வந்தாருன்றதை நிறையா வாட்டி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதேமாதிரி அவர் உருவம் அவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஒரு குழந்தை மாதிரி, அவர் குழந்தை மாதிரி. இன்னொன்று என்னென்னா, யார் வந்தாலும் சரி, அவர் வீட்டுக்கு வந்தாலும் சரி, இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் சரி, அங்கே ப்ரொடக்ஷனில் சாப்பாடை விட இவர் வீட்டிலேருந்து வர சாப்பாடை தான் நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க. அது நானும் ஒருத்தன். அந்த விதத்தில் ரொம்ப சங்கடமாக இருக்குது.
ஒரு நடிகரா வந்து நடித்து கொண்டு இருக்கும்போதே வந்து மயக்கமடைஞ்சு இது போயிட்டார். ஸோ இப்போ அதை பத்தி ஒரு நடிகருக்கான இது.
அதுதான் பெரிய லக்குன்றது. என்னென்னா, சில பேர்லாம் சொல்லுவாங்க, நான் நடிச்சிட்டு இருக்கும்போதே இதாயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த விஷயத்தில் ரோபோ சங்கர் சார் ஸ்பாட்லேயே நடிச்சிட்டு இருக்கும்போதே மயக்கம் அடிச்சு விழுந்திருக்காரு. அப்போ பாருங்கள், அந்த கலைத்தை வந்து எந்த அளவுக்கு டெடிக்கேட்டாக இருந்திருக்காரு அவர், எல்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. பட் என்னென்னா, எங்கள் டீம்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் இல்லை அப்படின்னும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரெண்டு பேருமே பெரிய பெரிய லெஜண்ட் தான். வடிவேலு பாலாஜி சாராக இருக்கட்டும், இவர் ரோபோ சங்கர் சாராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பெரிய லெஜண்ட். ரெண்டு பேருமே இழப்பு வந்து திரையுலக மக்கள் எல்லா வீட்லேயும் இது ஒரு பெரிய துக்கத்தை ஏற்படுத்துது.
மறைவு எங்கள் எல்லாராலையுமே ஏற்றுக்க முடியல. ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து பூஜையில் நான் மீட் பண்ணேன். பார்த்தோன்னே உடம்பு என்னென்னா பழைய உடம்பு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டேன். அம்மா அம்மான்னு பயங்கர ஹாப்பியாக சொன்னார். அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போனது ஜீர்ணிக்கவும் முடியல. நாங்கள் 2 நாளாக 3 நாளாக அவரை பற்றியே தான் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்படி ஒரு சொல்லப்போனால் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்க டைமில் இப்படி ஆகும்னு யாருமே நாங்கள் எதிர்பார்க்கல. ஒரு ஜாலியான நல்ல நண்பர், மெயினாக நக்கல் பண்ணி ஜாலியாகவே இருப்பார். அவர் இருக்கிற இடத்த எப்போவுமே சந்தோஷமாக வச்சுக்குவாப்புல. அப்படி ஒரு சக கலைஞனை வந்து நாங்கள் இழந்துட்டோம். நம்ம எல்லாருமே ஒரு நல்ல நடிகனை இழந்துட்டோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. இறைவனை அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். அவங்க குடும்பத்துக்கும் ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். சொன்ன மாதிரி யாரு கண்ணோ பட்ட மாதிரி தான் தெரியுது. ஆத்மா சாந்தி அடையணும்.
மிமிக்ரி கலைஞன், நகைச்சுவை நடிகர், எங்களுக்கெல்லாம் இனிய நண்பர் ரோபோ சங்கர். யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுப்பாருன்னு.
எனக்கு இவர் பார்த்தீங்கன்னா 2000த்துலேருந்து எனக்கு பழக்கம். இவர் முத முதல்ல பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் ஒரு நிகழ்ச்சியில் தான் இவரை சந்திக்கிறேன். இப்போ இருக்காங்களா மனைவி பிரியங்கா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துகிறாங்க, இந்த மாதிரி சங்கர், ரோபோ சங்கர், நான் இவரை தான் லவ் பண்ணுறேன், அதனால் வந்து இங்கே சென்னைக்கு வந்து செட்டில் ஆகிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிச்சு. அப்போ தான் நான் பார்த்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பெயிண்ட்டு போட்டு ரோபோ பண்ணுவார். அப்போ வந்து அதுலேருந்து அப்படியே நிறைய நிகழ்ச்சி நாங்கள் அப்படியே அடிக்கடி சந்திப்போம். காலையில் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு ஃபோன் வரும். எங்கேருந்து லேண்ட்லைன். அப்போ வந்து பண்ணுவார், அண்ணே நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு சென்னையில் யாருமே தெரியாது, நீங்கள் எனக்கு நிகழ்ச்சி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி காலையில் 8 மணி ஆனால் கரெக்டாக ஃபோன் பண்ணுவார். சரி சங்கர் நான் சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சுமண் சூரி கிட்ட நான் தான் வந்து ராம் சார் லட்சுமண் சார் கிட்ட சொல்லி இந்த மாதிரி வந்து ஒரு வித்தியாசமாக ஒருத்தர் பண்ணுறாரு, மதுரையிலேருந்து வந்திருக்காரு ரோபோ சங்கர், அவர் வந்து உங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஃபோன் பண்ணி சொன்னேன். அப்போ பார்த்தீங்கன்னா காமராஜ் அரங்கத்தில் இவர் வந்து அந்த சில்வர் பெயிண்ட் போட்டு ப்ரோக்ராம் பண்ணார். அது பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ரசித்தாங்க. அன்றைக்கிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் இல்லாத ப்ரோக்ராமே கிடையாது. லட்சுமண் சுரி எல்லா ப்ரோக்ராம்லையும் அவர் இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து யாருடைய பின்பலம் இல்லாமல் தான் அவர் வந்து தனியாக முயற்சி பண்ணி உழைச்சி வந்து நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லட்சுமண் சுரி வந்து அவர் வந்து ப்ரோக்ராம் பண்ணி பண்ணி அப்படியே அவருடைய இது திறமை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் தொலைக்காட்சியில் போயிட்டு கலக்க போவது யார் அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிலே வந்து அவருடைய டான்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோபோ மட்டும் தான் பண்ணுவார். அவருடைய திறமைகள் பார்த்தீங்கன்னா டான்ஸு, அப்புறம் வந்து பலகுரல், இந்த மாதிரி ஒவ்வொன்றா அப்படியே கற்றுட்டு அவர் ஆர்வமாக பண்ணுவார். இந்த மாதிரி பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரோபோ சங்கர்னா இன்றைக்கி உலகத்துக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி நல்ல ஒரு ரேஞ்சுக்கு வந்துட்டு திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி டக்குன்னு வந்து ரசிகர்களும் சரி, எங்களை மாதிரி நண்பர்களும் சரி, சினிமா சின்னத்திரை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்துட்டாரு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் போயிருந்தோம் இப்போ தான் 2 வாரம் முன்னாடி. ஒரே கலாட்டா. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் சிங்கர் ஒரு 8-10 பேர் வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் நான் இவர் தான் நடத்தினார் பிரேம்நாத். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகிற வரைக்கும் வர வரைக்கும் ஒரே கலாட்டா. அந்த ஏர்போர்ட்டில் சரி இது பண்ணு, அவர் இருக்கிற இடம் அது எந்த இடமா இருந்தாலும் சரி அவரும் ஜாலியாக இருப்பார், சுற்றி ஜாலியாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு நல்ல கலைஞன், நம்ம ஒரு நல்ல கலைஞனை, திறமையான கலைஞனை நம்ம வந்து இழந்துட்டோம். அதனால் வந்து என்ன சொல்கிறது, அவங்க குடும்பத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படும். உண்மையில வந்து கடவுளுக்கு வந்து அவங்களுடைய அந்த குடும்பத்தாருக்கு தைரியத்தை கொடுத்து அவங்க வந்து இருக்கணும். ஆமாம், எல்லா இறைவனையும் நான் வேண்டிக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.
மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்த அடைஞ்ச ஒரு அண்ணன். மதுரையில் ஆரம்பித்து அபிநயாவில் ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சின்னத்திரை மூலமாக இன்றைக்கி வண்ணத்திரை வரைக்கும் வந்து உலகத் தமிழர்கள் மத்தியில் எல்லார் மனசுலையும் நீங்காத இடம் பிடிச்ச அண்ணனுடைய மறைவு கலை உலகத்திற்கும் தமிழ் மண்ணுக்கும் மிகப்பெரிய மறைவான ரொம்ப வார்த்தை வரல. எல்லாருமே குடியை நிப்பாட்டணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் நான். ஏன்னா குடியினால் இன்றைக்கி அந்த குடும்பம் இழந்து நிற்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதனை சந்தோஷமாக வாழ வேண்டிய நேரம் இது வந்து. இப்போ தான் பேரன் பிறந்திருக்கிறான், அவனை தூக்கி கொஞ்ச வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் அண்ணனுடைய மறைவு வந்து வார்த்தையில் சொல்ல முடியல. என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் குடும்பத்துக்கு தெரிவிச்சுக்கிறேன். அண்ணனுடைய மறைவை ஒரு பாடமாக எடுத்துக்கிறேங்க. குடியே லைஃபாக இருக்கிறவங்க. நானும் ஒரு காலத்தில் குடிச்சிக்கிட்டு இருந்தவன் தான். நானும் இப்போ நிப்பாட்டிட்டு என் குடும்ப நன்மைக்காக நான் வந்து இப்போ அமைதியாக இருந்துக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நம்மளுக்கு பின்னாடி நம்ம குடும்பத்துக்கு நம்ம தான் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தயவு செய்து குடியை குறைச்சிக்குங்க அப்படின்னு இந்த வேலையில் நான் வேண்டிக்கிறேன். இதனால் நம்ம கலை உலகத்தில் இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அண்ணனுக்கு, அண்ணன் குடும்பத்தாருக்கு நான் இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவர் மறக்க முடியாத அம்மாவோட பாசத்தை தெரிஞ்சுக்க சில மாதம், அண்ணன் தம்பி பாசத்தை புரிஞ்சிக்க சில வருஷம், சொந்தத்தோட பாசத்தை தெரிஞ்சுக்க சில கஷ்டம், கூட்டாளி பாசத்தை தெரிஞ்சுக்க பல நஷ்டம், அவரவர் பாசத்தை அப்பப்போ புரிஞ்சுப்ப, அப்பனோட பாசத்தை அப்பனாகி தெரிஞ்சுப்ப, வேர்வைய தாய்ப்பாலா கொடுப்பவன் அப்பனடா, கோபத்துல பாசத்தை காட்டுறவன் அப்பனடா. இப்ப சொன்ன எல்லாமே வார்த்தை இல்லை தெரிஞ்சுக்க, அப்ப வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்க. இது பிள்ளைங்க மட்டும் இல்லை, அப்பன்களும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வலியுறுத்திக்கிறேன். நம்மளுக்கு பின்னாடி குடும்பம் இருக்குது, அவங்களுக்காக நம்ம வந்து சில விஷயங்களை ஒதுக்கி தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம கண்டிப்பாக ஒதுக்கணும். நம்ம உடல்நிலையை நம்ம தான் பார்த்துக்கணும். ஆழ்ந்த இரங்கல் அண்ணன் குடும்பத்துக்கு.
வணக்கம். ரோபோ சங்கர் வந்து என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு நபர்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமான மனிதர். கடைசி கிட்ட கூட நான் வந்து ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார். நம்ம படத்தில் நடிக்க வேண்டியது, அவர் உடல்நிலை சரியில்லாத நடிக்க முடியாமல் போச்சுன்னு சொல்லி ஒரு பேசியிருந்தோம். காமெடி ஃப்ரீயாக இருந்தால் காமெடி இந்த மாதிரி ஒரு காமெடி சொன்னால் கூட ஃபோன் பண்ணி சொல்லுவார், இந்த மாதிரி ஒரு காமெடி தோணுச்சு தலைவா அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவரோட இழப்பு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அவருடைய இழப்பு வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அவர் இழந்து வாடும் அவர் குடும்பத்துக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. நன்றி.
மிக அற்புதமான கலைஞனை நம்ம இழந்திருக்கிறோம். ஒரு மிகச்சிறந்த மனிதாபிமானி, ஒரு நல்ல ப்ரொடியூசர்ஸ், ஆக்டரு, டைரக்டர்ஸ், ஆக்டரு, ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுவார்.
ஒரு அற்புதமான ஒரு குடும்பம். மனைவியும் மகளும் அவ்வளவு பேரன்பானவங்க. எல்லாத்தையும் இழந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாரு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதே வீட்டில் இதே இந்த இடத்துல வச்சு நான் அவருக்கு ஒரு ஆட் ஃபிலிமோட ஷூட் பண்ணேன். இங்கே வச்சு என்னுடைய படங்களில் பண்ணியிருக்காரு. நடுவில் வந்து ஒரு துபாய் போனப்போ கூட மிகச்சிறந்த டயட்டில் அழகாக எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தார். சரி, உடம்பு சரியாயிடுச்சு, மீண்டு வந்துடுவார் நிச்சயமாக நம்பிட்டு இருந்தோம் எல்லாருமே. பட் திடீர்னு ஏதோ ஒரு உடல்நிலையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து திரும்பி மாதிரி ஆயிடுச்சு. மிகப்பெரிய ஷாக் எங்களுக்கு எல்லாமே. ஏன்னா ரொம்ப டவுன் டு எர்த்து பழகக்கூடிய ஆள், அவ்வளவு அன்பாகவும் அவ்வளவு மரியாதையாகவும் நடக்க தெரிஞ்ச ஒரு அருமையான மனிதர் அவர். நிறைய ஏராளமான பொருளாதார சிக்கல்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி மகளுக்கு ஒரு பிரமாதமான கல்யாணத்தை பண்ணி எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருந்த நேரம், குழந்தைகள்லாம் பிறந்த நேரம். பேரிழப்பு குடும்பத்துக்கு கண்டிப்பாக அந்த குடும்பத்தோடு நாங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருப்போம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சங்கருடைய திருமணத்துக்கு நான் ஃபோட்டோகிராஃபர். வடபழனி கோயிலில் நான் தான் ஃபோட்டோகிராஃபர். அதற்கு அடுத்து அவனுக்கு ஒரு மகள் பிறந்து அந்த மகளுடைய மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு நான் தான் ஃபோட்டோகிராஃபர். அதற்கடுத்து தொடர்ந்து அவன் குடும்பத்தோடு பயணிச்சுக்கிட்டு இருந்த நான் வந்து நடிகனானதுனால அவன் மகள் திருமணத்திற்கு என்னால் கலந்துக்க முடிய வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கு அவங்கள சந்திக்கும் போது அவன் மனைவி, என் திருமணத்துக்கு ஃபோட்டோ எடுத்தீங்க, இப்போ என் வீட்டுக்காரர் கருமாதிக்கு நீங்களே ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன்னு சொல்லும்போது என் கண்கள் கலங்குகின்றது. ஒரு நல்ல நடிகன், நண்பன், எனக்கு மகன் மாதிரி. காரணம் என்னென்னா, அவன் திருமணத்துக்கு அவனுக்கு பெண் கொடுக்கலாமா வேண்டாமான்னு அவனுடைய மனைவியுடைய அம்மா என்கிட்ட கேட்டாங்க. நீயும் மதுரைக்காரர் தானே, பார்த்து சொல்லு அப்படின்னு. ஒரு திருமண நிகழ்ச்சியில் பார்த்து, மதுரைக்காரங்க நல்ல பையன்தான், நீங்கள் தைரியமாக பெண் கொடுக்கலான்னு சொல்லி அந்த திருமணத்தை வடவள்ளி கோயிலில் நடத்தி வச்ச ஒரு பெருமையும் மகிழ்ச்சியும் எனக்கு இருக்குது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டது வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி. அதனால் அவனுடைய புகழ் என்றும் மறையாமல் அவன் என்றென்றும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல நகைச்சுவை உணர்வாளனாக, நகைச்சுவை மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மகனாக திகழ என்னுடைய ஆண்டவருடைய கிருபை அவனுக்கு என்றுமே இருக்க வேண்டும், அவர் குடும்பத்தாருக்கு என்றுமே இருக்க வேண்டும் வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.